கதை பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேவா. இது காதோர கதைகள். உங்க வீட்டுக்குள்ள நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? ஒருவேளை உங்க கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை நீங்களே பார்க்கும்போது உங்க நிழல் உங்களை விட ஒரு நொடி தாமதமா அசைறத கவனிச்சிருக்கீங்களா? காதல், கல்யாணம் இதெல்லாம் சில பேருக்கு சொர்க்கம். ஆனா சில பேருக்கு அது ஒரு தீராத சாபம். இன்னைக்கு நாம பார்க்க போற கணவன் மனைவி கதையில பேயை விட பயங்கரமான ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு. கேளுங்க, இது காதோர கதைகள். கௌதம் மேனகா கல்யாணமாகி 2 வருஷம் ஆகுது. கௌதம் ஒரு மல்டிநேஷனல் கம்பெனில மேனேஜரா இருக்காரு. மேனகா வீட்ல இருந்தே வேலை பார்க்குற ஒரு டிசைனர். இவங்க ஒரு பழைய பங்களா வீட்டை வாங்கி குடி போறாங்க. அந்த வீட்ல ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்கு. கௌதம் ஒவ்வொரு நாள் நைட்டும் தூங்குறதுக்கு முன்னாடி வீட்ல இருக்கிற எல்லா கண்ணாடியிலுமே ஒரு துணியை வச்சு மூடிடுவான். மேனகா கேட்டா, கண்ணாடி வழியா கெட்ட சக்திகள் வரும்னு எங்க தாத்தா சொல்லுவாரு, அதான் பயம்னு சிரிச்சுட்டே சொல்லுவான். ஒரு நாள் ராத்திரி கௌதம் ஊருக்கு போயிருக்கான். மேனகா மட்டும் தனியா இருக்கா. அன்னைக்கு ராத்திரி 2 மணிக்கு மேனகாவுக்கு தாகம் எடுக்குது, எந்திரிக்கிறா. ஹால்ல போகும்போது ஒரு கண்ணாடியில மூடி இருந்த துணி மட்டும் கீழே விழுந்து கிடக்கு. மேனகா பயந்துகிட்டே அந்த கண்ணாடிய பார்க்கிறா. ஆனா கண்ணாடியில அவளோட முகம் தெரியல. அதற்கு பதிலா கௌதம் ஒரு பொண்ணை கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஒரு காட்சி தெரியுது. மேனகா அலறிக்கிட்டே பின்னாடியே வரா. ஆனா அந்த அறையில மேனகாவை தவிர யாருமே இல்லை. கண்ணாடியில மட்டும்தான் அது தெரியுது. திடீர்னு மேனகாவுக்கு பின்னாடி ஒரு குளிர்ச்சியான காத்தடிக்குது. ஒரு பொண்ணோட குரல் அவ காதோறும் கேக்குது. அடுத்து உன்னதான் அப்படி பண்ண போறேன், ஒழுங்கா ஓடிடு அப்படின்னு சொல்றான். மேனகா பயத்துல கௌதம்க்கு ஃபோன் பண்றான். கௌதம் போனை எடுக்கவே இல்லை. ஆனா அவனோட லேப்டாப் பேக்ல இருந்து ஒரு சத்தம் வருது. அதை திறந்து பார்த்தா அதுல ஒரு டைரி இருக்கு. அதுல கௌதமோட முதல் மனைவி செல்வியோட போட்டோ இருக்கு. அவ பாக்குறதுக்கு அப்படியே மேனகா மாதிரியே இருக்கா. அந்த டைரியில கௌதம் எழுதியிருக்கான், செல்வி என்னை விட்டு போயிட்டா, அவளை நான் இந்த மாதிரி பண்ணி வீட்டு பின்னாடி புதைச்சிட்டேன். ஆனா அவளோட ஆத்மா கண்ணாடிக்குள்ள அந்த வழியா வந்து என்னை மிரட்டுது. அதுக்காக தான் கண்ணாடியை மூடி வைக்கிறேன். இப்போ மேனகா வந்திருக்கா. மேனகா கிட்டையும் செல்வியோட ஜாடை இருக்கு. செல்வி பண்ண அதே தப்ப மேனகா பண்ணா அவளுக்கும் அதே முடிவு தான் அப்படின்னு எழுதியிருக்கு. சரியா அந்த நேரம் பார்த்து கௌதம் வீட்டுக்குள்ள வரான். அவன் கையில ஒரு புது ட்ரெஸ் இருக்கு. மேனகா பயத்துல நடுங்கிறத பார்த்ததும் அவன் புரிஞ்சுக்கிறான். மேனகா, துணியை விளக்குனியா? அவ உன்னை பயமுறுத்துறாளா? கவலைப்படாத, இனி அவ வரமாட்டான்னு சொல்லிக்கிட்டே அந்த பெரிய கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறான். அப்போ அந்த கண்ணாடியில இருந்து செல்வியோட உருவம் வெளியே வருது. ஆனா அது கௌதம எதுவுமே பண்ணல. அது மேனகா கிட்ட சொல்லுது, மேனகா, நான் பேய் இல்ல, நான் இன்னும் சாகல. அவன் என்ன இந்த வீட்டுக்கு அடியில இருக்கிற ஒரு ரகசிய அறையில 2 வருஷமா பூட்டி வச்சிருக்கான். இப்போ நீ பாக்குறது என்னோட உருவம் கிடையாது. இந்த கண்ணாடிய திருப்பு, பின்னாடி ஒரு கதவு இருக்கு அப்படின்னு சொல்றா. மேனகா அந்த கண்ணாடிய தள்ளுறா. அது ஒரு ரகசிய கதவு தான். உள்ள செல்வி சங்கிலியால கட்டப்பட்டு எலும்பும் தோலுமா கிடக்குறா. கௌதம் இத்தனை நாளா ஒரு பொண்ணை பேயா நம்ப வச்சு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்கான். அடுத்த நிமிஷமே கௌதம் கத்தி எடுக்கிறான். ஆனா மேனகா கௌதம் மூஞ்சில ஒரு திராவகத்தை ஊத்திட்டு செல்வி அழைச்சிட்டு வெளியே ஓடுறா வேகமா. வீட்டுக்குள்ள நடக்கிறது பேய் விளையாட்டுன்னு நினைச்சோம். ஆனா இது ஒரு மனுஷனோட சைக்கோ விளையாட்டு. உங்க வீட்டு கண்ணாடியில உங்க முகம் மட்டும்தான் தெரியுதான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா காதோர கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த மர்மமான விஷயங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து இன்னொரு அதிர்ச்சியான கதையோட வரேன். பாய்.